அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. கொடூரனும் பாவியுமான யசீதின் படையில் இருந்த முஸ்லிம் இப்னு உக்பா ஒருமுறை மதீனாவிற்குள் நுழைந்தான். அல்லாஹுவை வணங்குவதற்கும் அவனுக்கு தவறு செய்வதற்கும் யசீதுக்கு முழுமையான அடிமைகளாக இருக்க வேண்டும் என்ற உடன்படிக்கையை அவன் மக்களிடம் வைத்தான். அவனுடைய அந்த கட்டளைக்கு துரதிருஷ்டவசமாக சிலர் கீழ்ப்படிந்தனர். ஆனால் குறைஷி குலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அதை மறுத்தான். அவர் முஸ்லிமிடம் கூறினார், அல்லாஹுவை வணங்குவதற்கு நான் உடன்படிக்கை செய்கிறேன், ஆனால் அவனுக்கு தவறு செய்யும் விஷயத்தில் என்னை பெற முடியாது. அவருடைய அந்த வார்த்தைகளை முஸ்லிம் இப்னு உக்பா கேட்கவில்லை. மாறாக அந்த புண்ணிய மனிதரை மிகவும் கொடூரமாக கொலை செய்தான். தனது மகனை முஸ்லிம் கொலை செய்த செய்தி அறிந்த அவருடைய தாயின் இதயம் வேதனையால் துடித்தது. உடனே அந்த தாய் சத்தியம் செய்து கூறினார், முஸ்லிம் இப்னு உக்பாவை உயிரோடு இருக்கும்போதோ அல்லது அவன் மரணத்திற்குப் பின்னரோ எரித்து அழிக்க அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு அளித்தால் நான் அதை செய்வேன். நாட்கள் முன்னேறின. முஸ்லிம் மதீனாவை விட்டு வெளியேறிய போது அவனுக்கு கடுமையான நோய் தாக்கியது. அதிக நேரம் கழிவதற்கு முன்பே அந்த கொடியவனின் மரணம் நிகழ்ந்தது. அவனுடைய ஆதரவாளர்கள் அவனுடைய உடலை ஒரு இடத்தில் புதைத்துவிட்டு திரும்பிச் சென்றனர். முஸ்லிம் இப்னு உக்பா மரணமடைந்த செய்தி அறிந்த அந்த இளைஞனின் தாய் தனது அடிமைகளில் சிலரை அழைத்து அவனுடைய கல்லறையை தேடி கண்டுபிடித்து அதன் அருகில் சென்றார். அப்போது அந்த கல்லறையை தோண்டி எடுக்க அவர்கள் கோரினர். அவர்கள் கல்லறையை தோண்டி கற்களை அகற்றியபோது அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். முஸ்லிம் இப்னு உக்பாவின் கழுத்தில் ஒரு பாம்பு பின்னிக் கொண்டு இருந்தது. அந்த பாம்பு அதன் தலையை பிணத்தின் மூக்கினுள் நுழைத்து ஏதோ உறிஞ்சிக் கொண்டிருந்தது. இந்த காட்சியை பார்த்த அனைவரும் வியப்பில் நின்று போனார்கள். இந்த அறிவு உங்களுக்கு எட்ட காரணமாக இருந்தவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.